அனைவருக்கும் வணக்கம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு தங்களுடைய வாழ்வில் கஷ்டம் நீங்கி செல்வ வளம் பெருகுவதற்கு நிச்சயமாக விருச்சிக ராசிக்காரர்கள் நிர்ணயித்த காரியங்கள் அனைத்தும் நடந்தே தீரும். யாராலும் தடுக்க முடியாத அளவிற்கு சக்தி வாய்ந்த ஆற்றலை கொடுக்கக்கூடிய வல்லமை பெற்ற அமைப்பில் சஞ்சரி பாருங்க. அம்பிகை என்று சொல்லக்கூடிய அம்மன் பல்வேறு விதமான பெயர்களில் நமக்கு சக்தியை வழங்குகிறார். அகங்கார சக்தியாக மாரியம்மன், காளியம்மன், கண்ணாத்தாள், சமயபுரத்தாள் என்று பல பெயர்களிலும், அதே சாந்தரூப சக்தியாக மீனாட்சி, காமாட்சி, விஷாலாட்சி, அகிலேண்டேஸ்வரி என பல பெயர்களிலும் அழைக்கப்படுகிறாருங்க. அப்படிப்பட்ட சக்தியின் ரூபமாக இருக்கக்கூடிய அம்பிகையை வழிபடுவதால் இந்த ஆடி மாதத்தில் மிக பெரிய அளவில் நன்மை நிறைந்து கிடைப்பதற்கான சூழல் உருவாகும். வருமானம் உயரும். இல்லத்தில் சந்திக்கக்கூடிய பல்வேறு வகையான தடைகள் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வாழ்வில் இருந்து விலகும். அதிலும் உஷ்ண கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் அஷ்டமத்தை விட்டு விலகி பாக்கியஸ்தானத்தில் வலுவாக சஞ்சரிக்கும் போது இந்த நிகழ்வானது நடைபெறுகிறது. எனவே பல்வேறு வகையான சிரமங்கள் உங்களுடைய வாழ்வை விட்டு விலகுவதோடு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் உங்களது இல்லம் தேடி வருவதற்கான யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அற்புத வாய்ப்புகளை அம்மனின் வழிபாடானது நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கிறது. நம்பிக்கை அதிகரிக்கிறதுக்கான யோகம் உண்டுங்க. என்றால் அம்மனிடம் நீங்கள் கேட்கவில்லை என்றாலும் அனைத்தும் தாமாகவே கிடைப்பதற்கான சூழல் உருவாகும். ஆனால் அழுத பிள்ளைதான் பால் குடிக்கும் என்பார்கள். குறிப்பாக பால் கேட்டு அழுத பிள்ளைக்கு சீர்காழி படித்துறையில் பால் கொடுத்தவள் அம்பிகை. அப்படிப்பட்ட அம்மன் நாம் கேட்கும் போது அவற்றை ரெட்டிப்பாக மகிழ்ச்சிகரமாகவும் சிறப்பாகவும் நடைபெறுவதற்கான யோகத்தை உருவாக்கி கொடுப்பாருங்க. ஏனென்றால் ஒருபுறம் தெய்வீக சக்தியும் இறை நம்பிக்கையும் உங்களுடைய எண்ணங்களை பூர்த்தியாவதற்கான வலுவான ஆற்றலை கொடுக்கும். அதேபுறம் மனதைரியமும் தைரியமாக அனைத்தையும் துணிச்சலாக எதிர்கொள்ளக்கூடிய நம்பிக்கையும் அதிகரிக்கும். எனவேதான் யாராலும் தடுக்க முடியாத அளவிற்கு நீங்கள் நினைக்கக்கூடிய காரியங்களில் இந்த ஆடி வெள்ளி வழிபாடானது சக்தியாக நீங்கள் நினைத்த காரியங்களை செய்து முடிப்பதற்கான யோகத்தை நிச்சயம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உருவாக்கி கொடுக்கிறது. சக்தி இல்லை என்றால் நிச்சயம் சிவனே நிறு என்று சொல்வார்கள். எனவேதான் சக்தியின் வழிபாடு மிக முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அப்படி சரியான முறையில் வழிபாட்டை செய்யும் போது நீங்கள் நினைத்தபடி அஷ்டலட்சுமி எட்டு லட்சுமியின் யோகமும் உங்களுடைய வாழ்வில் நிறைந்து கிடைக்கும். பண ரீதியான சிக்கல்கள் விலகும். பொருளாதார ரீதியாக உச்சபட்ச நல்ல வளர்ச்சி நிறைந்து கிடைப்பதற்கான சூழல் உண்டு. இந்த விரதத்தை வெள்ளிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம். வீட்டிலேயும் இந்த வழிபாட்டை மேற்கொள்ளலாங்க. விளக்கேற்றி வைத்து குங்குமம் சந்தனமிட்டு சூடிய குடம் வைத்து தேங்காய் வெற்றிலை பாக்கு படைத்து இனிப்பு பொருட்கள் நெய்வேத்தியம் வைத்து வழிபாட்டை மேற்கொள்ளலாம். அப்படி மேற்கொள்வதால் பல்வேறு வகையான தடைகள் தாமதங்கள் அகன்று தங்களுடைய வாழ்வில் சுபிட்சமும் வளர்ச்சியும் நிறைந்து கிடைக்கும். திருமண கனவுகள் பூர்த்தியாகும். புத்திர பாக்கியம் சிறப்பாக அமையும். கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை பிறக்கும். பொருளாதார ரீதியாக சிறப்பான வளர்ச்சி நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஆடி வள்ளி வழிபாட்டால் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை.